டேய் காள, செயினை பாத்தியா?
பாத்தனே.
எட்ரா.
இந்தாங்க. இதுக்கு பேரும் செயின் தானே. எனக்கு இந்த செயின் தவிர வேற எந்த செயின் தெரியாது.
இவனை யாருன்னு நினைச்ச? பூகம்பத்துல பிறந்தவன்டா. டேய் ராமு, செயினை யார் எடுத்தாங்க நீ பாத்தியா? ஓ பாத்தியா? அப்ப யார் எடுத்தா? டேய் என்ன ராமு உன் வயித்து தொட்டு காட்டுது?
அது வேற ஒண்ணு இல்லண்ணே, அதுக்கு நான் தீனி போடுறேன்னா இப்ப ஏன் வயிறு காலியா இருக்கா, சாப்பிட்டியான்னு கேக்குது.
ஆமா, உனக்கு வயிறு எங்க இருக்கு?
இங்க.
அது நெஞ்சுடா.
அப்ப இங்க.
அது தொப்புளு.
அப்ப இங்கதான் இருக்கு.
உனக்கு உடம்ப சுத்தி வயிறு இருக்குடா.
இப்ப செயினுக்கு என்ன பண்றது?
சரி, நீ ஒண்ணும் கவலைப்படாத, நான் ஒரு ஐடியா பண்றேன்.
என்னண்ணே தலையில மண்டை ஓடும், நெத்தியில அபாயம்னு எழுதி வச்சிருக்கு. யார் அவரு?
இவரா பெரிய மந்திரவாதி, ரொம்ப டேஞ்சரானவடா. அதான் நெத்தியில அபாயம்னு எழுதி வச்சிருக்காரு.
ஓம் சண்டி சாமுண்டி கிண்டி கீதாஞ்சலி.
எதுக்கு வந்திருக்காரு?
செயின் காணாம போச்சுல்ல, அதை கண்டுபிடிக்க.
இவங்கால செயின் எடுத்திருந்தா மரியாதையா கொடுத்துரு, இல்ல என்ன ஆகும் தெரியும்ல?
மந்திரத்தை செபிச்சு இந்த பூசணிக்காய ஒரே வெட்டா வெட்டுவேன். திருடுனவன் மண்ட பானை உடையிற மாதிரி உடைஞ்சு சதறும், ரத்தம் கொட்டும்.
டே, நீ என்ன பயப்படுற?
நான் திருநா தானே.
அப்புறம் என்ன வட்டத்துக்குள்ள வந்து நில்லு.
வட்டத்துக்குள்ளையா? எதுக்கு?
நீ திருடினியா இல்லையான்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு.
டேய் வாடா,
ஓம் ரீம் கிரீம் சலீம் அண்டமணி விண்டமணி கண்டமணி கவண்டமணி.
நீ குனி ராமு.
ஐயோ ஐயோ, மண்டை போச்சே, மண்டை உடைஞ்சு போச்சே. ஐயோ மண்டை உடைஞ்சு போச்சே. ஐயோ ஐயோ ஐயோ, என் மண்டை ஓடு தனியா வந்துருச்சே. யாராவது வந்து ஒட்ட வைங்கள, ஓடியாங்களே, செயினை கொடுத்துடுறேன்.
அடிங்க திருட்டு பயல, நீதான் எடுத்தியா? குடுறா.
என்னங்க செயினை கொடுத்துடல, மண்டை ஓட ஒட்ட வைங்க.
அடச்சி, தலையை தொட்டு பாடுறா. உன் மண்டை உன்கிட்ட தான் இருக்கு, உடைஞ்சது சட்டிடா.
அப்ப ரத்தம்?
நாங்க கலக்கின சிகப்பு சாயண்டா. உன் கிட்ட இருந்து செயின் வரவழைக்கத்தான் இந்த ஆள மந்திரவாதி மாதிரி நடிக்க.
എന്താ വേണം?
இதே மாதிரி ரெண்டு பண்ணு வேணும்.
പിന്നെ എന്നാ വേണം?
உன் பொண்ணு வேணும்.
എന്താ ഞാൻ വേണം? നിന്റെ മുഖത്ത് ഞാൻ ചുടുവെള്ളം ഒഴിക്കും.
சுடுவலம்னா சுக்காப்பியா?
ചുടു തണ്ണി. അമ്മേ, ആ ചുടുവെള്ളം എടുക്ക്.
சுடுதண்ணியா? ஐயோ ஐயோ, தெரியாம சொல்லிட்டம்மா.
നിക്കടാ അവിടെ. എടോ, എവിടേക്കടാ ഓടണേ? നിക്കടാ അവിടെ. അമ്മേ, ആ ചുടുവെള്ളം എടുക്ക്, എടുക്ക്.
ஐயோ அம்முக்குட்டி, தெரியாம சொல்லிட்டம்மா. கோமல குட்டி ஊத்திராத, சுடு தண்ணிய ஊத்திராத.
നിക്കടാ, നിക്കടാ. എവിടെയാണ്ടാ ഓടണേ? അമ്മേ, ഒഴുക്കി, ഇങ്ങോട്ട് ഒഴുക്കി, ഒഴുക്കി, ഒഴുക്കി.
கோமல குட்டி ஊத்திராத, கோமல குட்டி, கோமல
നിക്കാതെ.
ஐயோ புள்ள மேல
ஐயோ,
അയ്യോ, എന്റെ ഗുരുവായൂരപ്പ, അമ്മേ, എന്റെ നെഞ്ഞത്തെ ചുടുവെള്ളം ഒഴിച്ചു. അയ്യോ, എരിയണു എരിയണു എരിയണു.
எங்க இருக்கணும்? எங்க?
ഇവിടെ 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 ഇവിടെ.
அட என்னம்மா இப்படி பண்ணிட்ட? அவன் பொண்ணை கேட்டு வந்தவன்ல.
ഓ, എൻ പൊണ്ണുക്ക് ചൊല്ലിയിരുന്ന വർണ്ണ ഇത്. ഇയാൾ എന്ത് ജോലിയാ ചെയ്യുന്നത്?
சிவகாளைய சாதாரணமா நினைக்காதம்மா, அவன் ஆணையை கட்டி தீனி போட்டுட்டு இருக்கான்.
ഓ, അത്ര വലിയ മനുഷ്യനോ? ശിവങ്കാള സാറിന് അച്ഛനമ്മയുണ്ടോ?
அதுவா, இவன் பிறந்த உடனே அப்பா அம்மா முழுங்கிட்டான். இப்ப கோவிந்தம் விட்டு ஆணைய பாத்துக்கிட்டு இருக்கான்.
ആന പാകനോ?
நான் வெறும் யானை பகல்லமா, கோவிந்தண்ண என்னை தம்பி மாதிரி வச்சிருக்காரு. எனக்காக உயிரையே கொடுப்பார் தெரியுமில்ல?
തങ്കസ്വാമി ചേട്ടാ, ഇയാളെ നമ്പി ഞാൻ വിവാഹം കഴിക്കാൻ സമ്മതിക്കില്ല. ഇയാളുടെ മുതലാളി ഗോവിന്ദൻ സാർ വന്ന് ഗ്യാരണ്ടി തരട്ടെ, അപ്പൊ ഞാൻ ശിവങ്കാള സാറിനെ വിവാഹം കഴിക്കാം.
எங்க அண்ணன் கோவிந்தனோட வர்றேன், முறையோட பொண்ணு கேட்கிறேன், அப்புறம் உன் கழுத்துல தாலி கட்டுறேன். நான் வரட்டுமா?
വരൂ.
அப்ப நாங்க வரட்டுமா கோமண குட்டி?
அண்ணா, என்ன எங்க மாமியார் வர மாத்துறீங்க? ஓமல குட்டி.
அதுக்குள்ள மாமியார்னு தீர்மானம் பண்ணிட்டியா? சரி சரி, வா வா.
அண்ணா உட்காருங்க.
ஓ, இன்னைக்கு நீ மாப்பிள்ளையாச்சே, உட்கார். சார்
തങ്കസ്വാമി ചേട്ടനോ? വരണം വരണം.
வருது வருது.
கோமண குட்டி, இவர் தான் கோவிந்தன், சிவங்காளையோட முதலாளி.
நானே நேர்ல வந்து சொல்லணுங்களா, அதனால தான் வந்தேன். பையனை பொறுத்த வரைக்கும் நான் புல் கேரண்டி.
அப்படின்னா എനിക്ക് വളരെ സന്തോഷം.
ஐயோ, டேய், என்னடா அது விசிறு வேட்டு சத்தமா?
அது ஒண்ணு இல்ல, நம்ம பசங்கள்ட்ட அத்தை ஒத்துக்கிட்டா வேட்டு போயிடான்னு சொன்னேன், வச்சுட்டாங்க.
அடேங்கப்பா, இவன் பயங்கர பையங்க.
நீ தப்பா நினைக்காதம்மா, பையன் வெகுளி, அதுலயும் ஆர்வ கோளாறு. நல்ல வேளை வேட்டை வெளியில வச்சான் பார்.
அதானே, உள்ள வச்சிருந்தா ஓமன குட்டியோட சேர்ந்து நாமெல்லாம் ஒட்டு மொத்தமா பீஸ் பீஸா செதறி இருப்போம்.
ஆமா ஆமா ஆமா, நீ போய் பொண்ணை கூட்டிட்டு வாம்மா.
என்னங்க பையன் வேட்டு கீட்டுன்னு வச்சு அசத்தி புட்டான்.
நான் உங்க தம்பியாச்சே.
அதுல பாருங்க, பொண்ணு பாக்குற விஷயத்துல எனக்கு காரணா கூட செலவில்லை.
எப்படி?
அவன் போட்டிருக்கிற சட்டை, வேஷ்டி, செயின், வாட்ச் அத்தனையும் இரவல் தான்.
அத்தனையும்
அண்ணா, அன்றது என்னதுண்ணே?
அடச்சி கீழே இருக்கடா. டேய், என்னடா அது, பொண்ணை பாக்குறதுக்கு முன்னாடி இப்படி அசடு வழியிற? இனி பொண்ணையே நேர்ல பா.
ஏங்க கொஞ்சம் தனியா பேசுனேன், அந்த பையல ஒரு 10 நிமிஷம் வெளியே அனுப்புங்க.
அப்படியா? சிவங்கால இந்தா, நீ என்ன பண்ற, இந்த 50 பைசா எடுத்துக்கிட்டு போய் புயல பொண்ணை வாங்கிட்டு வந்துடுறேன்.
அண்ணே அண்ணே போயிட்டு வந்துடுறேன்.
ஆமா, இவன் என்ன சொல்லி உங்களை கூட்டி வந்தான்?
தனக்குன்னு ஒரு வீடு வேணும், அந்த வீட்டுக்கு ஒரு விளக்கு வேணும், அந்த விளக்கேத்த ஒரு பொண்ணு வேணும் அப்படின்னு கூட்டியாந்தான்.
அவன் இனிமே தான் வீடு வாங்கணும், விளக்கு வாங்கணும். என்கிட்ட ஏற்கனவே வீடு விளக்கெல்லாம் இருக்கு. ஏன் என் வீட்டு விளக்கு ஏத்துனா எரியாதா?
தாராளமா எரியுமே.
அப்புறம் என்ன, எனக்கே செட்டப் பண்ணு.
அது ரொம்ப தப்புங்க.
யோ, தப்பு கப்புன்னு பேசினா தரகர மாத்திருவேன்.
அட ஏன் அவசரப்படுறீங்க? விதி விட்ட வழி ஆயிட்டு போகுது. உமக்கே அந்த பொண்ணை செட்டப் பண்றேன்.
தரகரையா இந்தாங்க போயல.
யோ, என்னைய பாதிலேயே வந்துட்டா, என்ன பேசவே இல்லையே.
இந்தாப்பா சிவங்கால, இந்த 50 பைசா எடுத்துக்கிட்டு போய் பொடி வாங்கிட்டு வந்துடுறேன்.
போயிட்டு வந்துடுறேன். அண்ணே, என் கல்யாணத்தை பத்தி என்ன பேசிக்கிட்டு இருக்கீங்க? பேசி முடிச்சிருக்க.
பொம்பளை குட்டி கேரண்டி கொடுக்க வந்த கோவிந்தனே உன் பொண்ணை கட்டிக்கணுங்கிறார். சம்மதமா?
എനിക്ക് പരിപൂർണ സമ്മതം. മോൾക്കോ? ഓ, പഴം നഴുവി പാലിൽ വീണു, അത് നഴുവി എന്റെ വായിൽ വീണു. എനിക്ക് പരിപൂർണ സമ്മതം.
ஐயோ, நான் கொடுத்து வச்சவன். என்னங்க பொடி வாங்கிட்டு வர போன பொடி வர்றதுக்குள்ள சீக்கிரமா நிச்சயத்தை பண்ணுங்க.
பண்ணிடுவோம். உறவக்கோடு ஓமன குட்டி மகள் அம்முக்குட்டியை யாய் சுந்தரத்தோட மகன் கோவிந்தனுக்கு திருமணம் செய்வதாக பெரியவர்களால் நிச்சயிக்கப்படுகிறது.
எவன்டா பெரிய மனுஷன்? ஏன்டா சின்ன பயலுகளா? ஏன் தேங்காய், ஏன் பழம், ஏன் வெத்தலை பாக்கல அந்த ஆளு பேசி முடிக்கிறியா? அப்படி ஏத்துறேன்னா இதுக்கு ஒருபோதும் சம்மதிக்க மாட்டேன்.
എടോ, നിന്റെ സമ്മതം ആർക്ക് വേണം? ഞാൻ ഇവരെയാ വിവാഹം കഴിക്കത്തുള്ളൂ, നിന്നെ വിവാഹം കഴിക്കില്ല. എന്താ അമ്മേ? അതെ
அதே அதே.
ஏய், என்ன கடி பெரிய கைய பார்த்த உடனே சின்ன கைய உதறிட்டீங்களா?
ஓ,
உங்களை ஒரு கை பார்க்க விட மாட்டாண்டி.
എന്താടാ ചുമ്മാ മെരട്ടുന്ന്? ഞാൻ ആരറിയാമോ? നീ പെരമ്പടിയാ കണ്ടിട്ടുള്ളൂ, ഞാൻ ഞറമ്പടി അമ്മക്കുട്ടിയാണ്.
ஓ,
എന്താ നിങ്ങള് ഈ പൊടിച്ചക്കനെ കണ്ട് ഇങ്ങനെ പേടിക്കുന്നത്? ഞാനില്ലേ, നമ്മളെപ്പോ വിവാഹം കഴിക്കാം?
இப்பவே கழிக்கலாம். ஆனா இந்த கோண கழுத்தை குறுக்க வந்து நிப்பானே. யோ, இவன் நரம்பு நிமிர்றதுக்குள்ள போற வழியில வழிவிடு முருகன் கோயில்ல எனக்கு அம்முக்குட்டி கல்யாணத்தை பண்ணி நேரா வீட்டுக்கே போயிடுவா. வாங்க.
போடு போடு.
அண்ணே, உங்க கல்யாணத்தை சம்மதிக்கிறேன், கொஞ்சம் எடுத்து விடுங்க அண்ணே.
எடுத்து விடுறதுக்கு நீ என்ன கிணத்து கொடுக்கிற தூராடா?
கையை எடுத்து விடுங்க அண்ணே.
அம்மு குட்டி, ஒரு கொத்து கொத்தி இவன் நரம்பு எடுத்து விடு. ஐயோ, எதுக்குடா இந்த கத்து கத்துறான்?
கோவிந்தா, அம்முக்குட்டி, என்னை ஏமாத்திட்டீங்கல்ல? உங்க ரெண்டு பேரையும் நான் சேரவே விட மாட்டேன்.
அம்முக்குட்டி, வலது கால எடுத்து வச்சு உள்ள போம்மா.
എടോ ശിവങ്കാളെ, ഏതാ എന്റെ വലത്തുകാൽ? ഞാൻ സന്തോഷത്തിൽ മറന്നുപോയി.
அம்முக்குட்டி, காலை பத்தி எல்லாம் கண்டவன் கிட்ட கேட்க கூடாது. எப்பவுமே இதுதான் வலது காலு.
காலு மறந்து போச்சா? உனக்கு காலே இல்லாம பண்றேன்டி.
ஐயோ அம்முக்குட்டி, அம்முக்குட்டி,
அம்முக்குட்டி வலிக்கு விழுந்துருச்சு, அம்முக்குட்டி வலிக்கு விழுந்துருச்சு, அம்முக்குட்டி.
டேய் இன்னும் அவ வாழவே ஆரம்பிக்கல, அதுக்குள்ள வழி குழுந்தாங்கறியாடா. முள்ளம்படி தலையா போய் முதலமைக்கு ஏற்பாடு பண்றா.
தம்பி கொஞ்சம் பொறுப்பா. கல்யாணத்தை தான் 4 நட்சத்திரம் பார்க்க வச்சு விட்டேன். பொண்ணு வீட்டுக்குள்ள நுழைஞ்ச உடனே அபசங்கனம் மாதிரி விழுந்துருச்சு. சாந்தி முகூர்த்தத்தையாவது நல்ல நாள் பார்த்து வச்சுக்க.
അതന്നെ ഞാനും യോശിച്ചത്. ഒരു നല്ല ജോഷ്യക്കാരനെ അഴിച്ചിട്ട് വരൂ.
நீங்க கவலையே படாதீங்க, ஒரு நல்ல சோசியாரனா கூட்டி வந்துடுறேன்.
அது வரைக்கும் நாங்க
പിരിഞ്ഞിരിക്കാൻ വേണ്ടിയതാ.
ചേട്ടാ, ചേട്ടാ, ഞാൻ പോട്ടാ പോട്ടാ.
நான் வரட்டா, நான் வரட்டா, நான் வரட்டா.
முடியாது முடியாது, பிரிச்சிருங்க.
விரட்டோ வரட்டு விரட்டுறாங்கடா. முதலமைக்கு முன்னாலே முட்டி பேத்துட்டாள் ஐயா.
ஏய் தொடல, இங்க வாயா,
வணக்கம் சாமி. இத வந்துட்டேன்.
சீக்கிரம் வா.
என்ன சாமி, ரொம்ப நாளா இந்த பக்கம் ஆளே காணோம்.
ஏயா உனக்கு கொழுப்பு தானே, அடிக்கடி சுடுகாட்டுக்கு எவனாவது வருவானாயா?
உங்களை மாதிரி 4 பேர் வந்தா தானே சாமி எனக்கு 4 காசு கிடைக்கும்.
4 காசுன்ட்டேன், மொத்தமா 100 ரூபா தரேன். நான் சொல்றபடி செய்யறியா?
100 ரூபாயா? நீங்க 100 ரூபாய் தரதா இருந்தா நான் வெட்டின குழிக்குள்ள என்னையே படுக்க சொன்னாலும் நான் ரெடி.
யோ நீ ஒண்ணும் படுக்க வேணாயா. நான் பார்த்த பொண்ண என்னை ஏமாத்தி எங்க முதலாளி கல்யாணம் பண்ணிக்கிட்டான். அவனை அவன் பொண்டாட்டியோட படுக்க விடாம பண்ணணும்.
அதுக்கு நான் என்ன செய்யணும்?
நீ சோசியார் நான் நடிச்சு அவங்களை பிரிக்கணும்.
எனக்கு ஜோசியம் விஷயம் ஒண்ணும் தெரியாது சாமி.
யோ அதெல்லாம் உனக்கு எதுக்கு, நான் சொல்லி தரேன், அதே மாதிரி சொல்லு.
கொஞ்சம் இரு சாமி. ஒரு கருமி பைய போனா எரிஞ்சிட்டு இருக்கு. அவன் பாதியிலே ஏஞ்சாலும் ஏஞ்சிருவான். அவனை அடிச்சு படுக்க வச்சுட்டு வரேன்.
யோ கருமி தானையா, சாதாரண வேக மாட்டான், வந்து அடிச்சு படுக்க வச்சிடலாம் வா.
மூஞ்சில சவக்களை வீசுது, முகமே விகாரமா தெரியுது.
பூத கண்ணாடியில பார்த்தா வேற எப்படி தெரியும்? நீ கூட ஜோசியரா? சுடுகாட்டுல எரிஞ்சிட்டு இருக்கும் போது பாதியில பிச்சிட்டு வந்த போன மாதிரி இருக்க.
என்ன சுடுகாடுங்கிறான்? என் வேலை இவனும் பார்த்தானா?
சொல்லி கொடுத்து பாரு, சொல்லியா
சொல்றேன். அம்மு குட்டி வயசு பொண்ணுக்கு மூலம்.
ஏண்டி இது முன்னாடியே சொல்லியிருந்தா வர்ற வழியில மருந்து வாங்கி கொடுத்துருப்பனே.
நான் சொன்னது அந்த மூலம் இல்ல, நட்சத்திரம் மூலம். ஆண் மூலம் அரசாளும், பெண் மூலம் நிர்மூலம்.
இவன் மூலம் வந்ததுனால நீ இன்னைக்கு தப்பிச்ச. யோ, அவ ஜாதகத்தை வச்சுட்டு என் ஜாதகத்தை பாரியா.
சரி சாமி சொல்றேன்.
என்னது சாமிங்கிறா?
மரியாதை.
கோவிந்தன் வயசு என்னது? மாப்பிள்ளை ஜாதகம் பொணவாடு அடிக்குது. ஆமாப்பா, மாப்பிள்ளைக்கு சூலம்.
டேய் என்னடா அது, அவளுக்கு மூலம்ங்கிறா எனக்கு சூலம்ங்கிறா. டேய் பூதகனாலே அடிச்சு போடுவேன்.
அது இல்லைங்க சாமி, மாப்பிள்ளை பிறந்த நேரம் சரியில்லை, வடக்கே சூலம். இந்த சூலமும் மூலமும் சேர்ந்த காலம் சரியில்லை. அதனால நீங்க ரெண்டு பேரும் கொஞ்ச நாளைக்கு பிரிஞ்சே இருக்கணும் சாமி.
ഞാൻ പിരിച്ചിരിക്കണമോ? അമ്മ, എനിക്ക് ഈ ജ്യോതിഷത്തിൽ നம்பிക്കയില്ല. ഞാൻ എന്റെ ഭർത്താവിനെ വിട്ട് പിരിയില്ല. ചേട്ടാ.
சேட்டாவது லோட்டாவாவது பிரிஞ்சிருக்கிறது மட்டும் இல்ல, நீங்க ரெண்டு பேரும் ஒருத்தரை ஒருத்தர் தொட்டவே கூடாது.
மீறி தொட்டா
சங்கு ஊத வேண்டியதுதான். 6 அடிக்கு 3 அடி குழி தோண்டணும். புதைச்சா 500, எரிச்சா 700, மிஞ்சி சமாதி கட்டணும்னா 2000. அதோட பஞ்சாயத்துல அனுமதியும் வாங்கணும்.
யோ, என்னையா அது? சாந்தி முகூர்த்தத்துக்கு நாள் பார்க்க சொன்னா சமாதி கட்டுறதுக்கு நீ ஐடியா சொல்ற. நீ என்னையா ஜோசியரு?
ஜாதகம் அப்படி இருக்கே. நீங்க ரெண்டு பேரும் 6 மாசம் 3 நாள் பிரிஞ்சே இருக்கணும். என் பேச்ச மீறின நீ புகை விட்டுருவ.
புகை விடுறதுக்கு நான் என்ன பாயில ஐயா?
அதுல என்ன சுடுகாட்டுல ஒரு முறை போக அத சொல்றாரு.
ஐயோ, பாதி வேக்காட்டுல வந்துட்டேனே, நான் போய் அடிக்கணும் சாமி, வர்றேன்.
என்னாச்சு? என்னடா அது பாதி வேக்காட்டுல வந்துட்டேங்கிறான்?
உலையில அரிசி போட்டு வந்துட்டாரு, பாதி வந்திருக்கோம், நான் போய் முழுசா வேக வைக்கணும் போறாரு.
அதுக்கே அடிக்கணும்ங்கிறான்.
அடிக்கணும்னு சொல்லல, வடிக்கணும்னு சொன்னாரு.
இல்லையே, என் காதுக்கு அடிக்கணும்னு தான் கேட்டுச்சு. அது சரி, அண்ணி அம்முக்குட்டிய நான் தொடறதுக்கு வேற வழியே இல்லையா?
வழி தெரிஞ்சா நான் எந்த சோசியனை கூட்டி வரேன்? நீங்க அண்ணி அம்பு குட்டிய தொடவே கூடாது.
பெரியவங்களுக்கு எல்லாம் நமஸ்காரம் பண்ணிக்கமா.
பொண்ணு எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
அண்ணே பாவண்ண அந்த பொண்ணு, இதையாவது உங்க தம்பி கட்டிக்கட்டும்.
என்ன? ஏய், என்ன அவ்வளவு அயோக்கியன்னா நினைச்ச?
நினைக்கல, முடிவே பண்ணிட்டேன்.
சம்பந்தி, இந்த பையனை கொஞ்சம் முதல்ல வெளியே அனுப்புங்க.
நம்ம சிவங்கால இந்த 50 பைசா எடுத்துக்கிட்டு போய்
கோயில தானே வாங்கிட்டு வந்திருக்கேன்,
அட அதை சொல்லலடா, பொடி வாங்கிட்டு வருவேன்னு பார்த்தா நீ
அதையும் வாங்கிட்டு வந்திருக்கேன்.
அப்ப இந்த 50 பைசாவை எடுத்துக்கிட்டு போய்
பீடியாவது புடிச்சிட்டு வாடா.
நீங்க என்ன சொன்னாலும் சரி, நான் இந்த இடத்த விட்டு நகரவே மாட்டேன்.
பையன் முன்கூட்டியே செட்டப்போட வந்திருக்கான். நீ இங்கேயே நில்லு, ஆனா குறுக்க மட்டும் பேசாத.
முயற்சி பண்றேன்.
அவன் கிடக்குறாங்க, ஏதோ சின்ன சிறுசுக பாத்துச்சுக்க பழகுச்சுக்க, பரிசமும் போட்டாச்சு. இனிமே ஆக வேண்டியது என்னன்னு பேசுவான்.
அதுவும் சரிதான், மாப்பிள்ளைக்கு நான் என்ன சீர்சனத்தை கொடுக்கணும்னு சொல்லிட்டீங்கன்னா
நீங்க குடுக்கறது இருக்கட்டும், அதுக்கு முன்னாடி என் தம்பி என்னமோ உங்க பொண்ணு கொடுக்கணும்னு ஆசைப்படுறான். நான் கொடுத்துருப்பா.
இது கருமாரி அம்மன், இது காஞ்சி காமாட்சி அம்மன், மதுரை மீனாட்சி அம்மன், மேட்டுப்பாளையம் பத்ரகாளி அம்மன்,
ஆமா, பெரியபாளையம் இல்லையா?
பெரியபாளையம், பெரியபாளையம் பவானி அம்மன். அதான் நீ எதிரிலேயே இருக்கிய.
தம்பி தமிழ்நாட்டை பூரா கவர் பண்ணிட்டான். கொஞ்சம் டைம் கொடுத்திருந்தா கல்கட்டா காளி, காசி விசாலாட்சி, காஷ்மீர் வைஷ்ணவின்னு வடநாட்டையும் கவர் பண்ணிருப்பான்.
நீங்க மட்டும் என்னவா கேரளா கவர் பண்ணலையா?
உங்ககிட்ட கவர் ஆகல, என்கிட்ட கவர் ஆயிடுச்சு. கம்முன்னுடா. <laughs> தம்பிக்கு பக்தி அதிகம், நீங்க தப்பா நினைக்க கூடாது.
அப்படிலாம் பண்ணுங்களா? இப்படி ஒரு மாப்பிள்ளை கிடைக்கிறதுக்கு நாங்க கொடுத்து வைக்கணுங்களே. தலைவர் ஐயா தேதி
பாத்துட்டேன். வர்ற வெள்ளிக்கிழமை நல்ல முகூர்த்த நாள், அன்னைக்கே கல்யாணத்தை வச்சுக்கலாம்.
அப்புறம் என்ன, மலை மலன்னு பத்திரிக்கை அடிச்சு கொடுத்துட்டு பாயசம் சோறு போட வேண்டியது தானே.
ஏன் பத்திரிக்கை அடிக்காம பாயஞ்சோறு போட்டா நீ திங்க மாட்டியாக்கும்?
அதுக்கு என்னங்க, செஞ்சுட்டா போச்சு. இப்ப மாப்பிள்ளை என்ன பண்றாருங்க?
இப்போ விபூதி கொடுக்கறான்.
ஐயோ.
அப்ப நாங்க புறப்படுறோம். பொழுது சாய அவங்க பிரிஞ்சதுக்கு அப்புறம் என் தம்பி அனுப்பி வைங்க.
அண்ணா முடிஞ்சிருச்சாண்ணே பொண்ணு பாக்குறது?
என்ன என்ன முடிஞ்சு போச்சுங்கிற? அதான் பொண்ணை பாத்துட்டு இருந்தீல்ல, பார்த்தது போது போலாமா? அப்ப நாங்க வர்றோம்.
வரங்க.
எப்படி நீங்க எல்லாம் வர மாதிரி இல்லையா? அட போங்கம்மா.
வாங்கம்மா, நம்ம போலாம்.
டேய் டேய் வாடா. டேய் என்ன விரல புடிங்க வெளியே வச்சியா?
நெட்டே எடுக்கிறேன்.
ஏண்டா சிவங்கால, இந்த ஜோசியத்து மேல உனக்கு நம்பிக்கை இருக்காடா?
100க்கு 100 உண்மைண்ணே.
எப்படி?
நான் பிறக்கிறதுக்கு முன்னாடி எங்க தாத்தா செத்து போயிருவாங்கன்னு சொன்னாங்க. அதே மாதிரி எங்க தாத்தா செத்து போயிட்டாரே.
செத்தே போயிட்டாரா? அப்ப விட்டுற.
அண்ணே, அண்ணி பால் கொண்டு வராங்க.
என்னத்த பாலை குடிச்சு பழத்தை தின்னு.
ചേട്ടാ, ബാദാം പാല്.
சரி பால் எங்கடா பாலு?
குடிச்சாச்சே? நான் தான்.
யாரு? நீயா?
ஆமா, பாலா போறத பசுவத்துல ஊத்துன்னு சொன்னாங்க, ஊத்திட்டேன்.
பசு வயிற்று ஊத்துன்னு தானே சொன்னாங்க, பன்னி வயிற்று ஊத்துனா சொன்னாங்க.
அண்ணே, ரொம்ப பேசினா தூங்கிடுவேன்.
பல்லக்கெல்லாம் தட்டி போடுவேன். பாலையும் குடிச்சிட்டு தூங்குறானா? ஆளை மூஞ்சியும் பாரு. எனக்கு தூக்கம் வரல, ஒரு பாட்டு பாடு. என்ன?
புதின நேத்து ராத்திரி அம்மு.
சரி புடி. என்னது அம்முவா?
ஐயோ அண்ணி,
எனக்கு தெரியும்டா, ஆரம்பத்திலிருந்தே அவன் ஞாபகத்திலே இருக்கிற. பத்தாவதுக்கு பாலை வேற வாங்கி குடிச்சு விட்ட.
இப்ப பாடுறேன். நேத்து ராத்திரி அம்மா.
நேத்து ராத்திரி உனக்கு அம்மா, ஒவ்வொரு ராத்திரி எனக்கு சும்மாடா.
சரி விடுங்கண்ணே, வேற பாட்டு பாடுறேன். அந்த நிலாவத்தான் நான் கையில புடிச்சேன்,
எனக்கு இப்பதான் தெரியுது ஏன் இங்க இவ்வளவு நேரம் இருட்டா இருக்குதுன்னு. விட்றாத.
விட்டு விட்டேன்.
என்னங்க சாமி யோகமா?
இந்தாரு மாலை, உமக்கு யோகம் வந்தாச்சு. ஓய். ஆமா, அம்பாளோட அருளால உம்ம தம்பி அமைச்சராயிட்டாரோ இல்லையோ, அதுக்கு தான் இந்த மாலை.
അയാൾ അമച്ചരാனதுக்கு ഇയാൾക്ക് എന്തിനു മാല?
ஈயாளா
எறும்பாளு, பூச்சி ஆளு, புழு ஆளு, இந்த ஆளு கிட்ட போய் நீ மலையாளம் பேசுற பாரு.
என்ன அப்படி சொல்லிட்டேன்? மந்திரி ஆயிட்டாலே அவ வீட்டு ஈ எறும்புக்கு மாலை போட்டு மரியாதை பண்ணணும், அப்பதானே காரியம் நடக்கும்.
அண்ணே,
சாமி என்ன இவனுக்கு மாலை போட்டீங்களா?
இது சாமி போட்ட மாலை இல்ல, என் சம்சாரம் போட்ட மாலை.
சம்சாரமா?
ஆமா, உங்களுக்கு ஒரு அம்மு குட்டின்னா எனக்கு ஒரு பொம்மை குட்டி.
ஏய், இவ்வளவு அழகான பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டு வந்திருக்க, என்கிட்ட ஏன்டா சொல்லல?
சொல்லியிருந்தா இவளையும் கல்யாணம் பண்ணிருப்பீங்களே.
അങ്ങനെയേ കട്ടിക്കിട്ടാലും
നിങ്ങൾ പറഞ്ഞ അമ്മുക്കുട്ടി ഇതല്ലേ?
இதே
കല്യാണം കഴിഞ്ഞിട്ട് തിണ്ണേ കിടക്കുന്ന ആളെ അതല്ലേ?
அதே.
ஐயோ, நான் திண்ணையில படுக்கிறேன்னு தெரு தெருவா பிரச்சாரம் பண்றானே.
பரவாயில்லையே, பையன் உம்மை பத்தி ரொம்ப நன்னாவே பப்ளிசிட்டி பண்றானே.
കല്യാണം കഴിഞ്ഞിട്ട് എത്ര നേരമായി? എന്തിനാ ഈ വയസ്സായവരോട് പറഞ്ഞോണ്ടിരിക്കുന്നേ? മനസ്സിലായോ?
மனசிலாயி.
டேய் ஆயி, இப்ப நீ எங்க போய்?
முதலருக்கு போய்.
டேய், இது பகல்ரா.
அப்ப முதல் பகல்னு வச்சுக்கோங்க. அப்ப வரட்டுமா? கொம்பு
பாத்தியா, பேரிக்கா மாட்டேன் வந்த வாழ்வை. இருக்கிறது ஒரு கட்டிலே போனோடனே பொத்துரோடைய போகுது.
അയ്യോ ചേട്ടാ, എന്താ ഇത്? വിട് ചേട്ടാ,
கோவிந்தா வரட்டுமா?
பொம்முக்குட்டி அம்மாவுக்கு தாலேலோ, அம்முக்குட்டி பொம்முக்கு லாலேலோ.
വിട് ചേട്ടാ. എന്ത് ചേഷ്ടയതെല്ലാം? അതെ അതെ, പാട്ട്. ഓ
அவ தண்ணி ஊத்தி ஆத்திக்கிட்டா, நான் எதை ஊத்தி? 5 46 47 48. அப்பா, என் தோசை நீங்க உன்னை தொடறதுக்கு இன்னும் 48 நாள் இருக்கு.
ஏய் ஏய் ஜெல்லி, ஏய் ஜெல்லி.
ചേട്ടാ, സോപ്പ് എടുത്തോ?
எதுக்கு மறுபடியும் இன்னொரு தடவை குளிக்கணும்ல?
இவன் தொல்லை தாங்க முடியலையே. அப்படி என்னடா நீ கல்யாணம் பண்ணிட்ட?
வா.
ആ, കുളിக்கிறപ്പോ ரொம்ப അഴുത്തി ചൊറിഞ്ഞല്ലോ നിങ്ങൾ, വലിക്കുന്നു.
என்ன பொம்மு? நாம்பள அதுல யானைப்பாங்க.
ஏண்டா தீவட்டி தலையா, காலையில தானடா நீ குளிச்ச, அப்புறம் என்ன மத்தியானம் ஒரு குளியல் வேண்டி இருக்கு?
இடையில ஒரு தடவை குளிச்சோமே, அதை நீங்க கவனிக்கலையா?
அத நான் கவனிக்கலையாப்பா.
அண்ணே, நாங்க புதுசா கல்யாணம் ஆனவங்க, சின்ன சிறுசுங்க. ஏன் குளிச்ச, எதுக்காக குளிச்ச, எத்தனை தடவை குளிச்ச, இதுக்கெல்லாம் நீங்க கேட்க கூடாது. ஏன்னா நீங்க ஒரு வாழா வெட்டி.
வாழா வெட்டியா? நான் ஆம்பளடா.
அப்ப வாழா வட்டன்
வாழா வெட்டனா? கொஞ்சம் முன்னாடி வா, வெட்டுறேன்.
என்ன வெட்டி என்ன பிரயோஜனம்? நீங்க தான் அம்முக்குட்டி அண்ணிய தொட்டா செத்துருவீங்களே.
പാവം അമ്മുക്കുട്ടി.
பொம்மு கொல்லிகன்னு பற்ற போது வா உள்ள போலாம்.
யாரு எங்களுக்கு கொல்லிக்கண்ணு?
ഓ,
ஐ ஐ ஏ டக்கு டக்கா டக்கு டக்கா.
பாத்தியா, எண்ணெயில விழுந்த பண்ணி மாறந்துட்டு என்ன என்ன வெறுப்பேத்துறான் பாத்தியா?
ബൊമ്മക്കുട്ടി കൊടുത്തു വച്ചവൾ. ഞാൻ തപ്പ് ചെയ്തു, ഞാൻ തപ്പ് ചെയ്തു, ഞാൻ തപ്പ് ചെയ്തു.
நீ மட்டுமா?
ഞാൻ
நான் தப்பு செஞ்சோம், நான் தப்பு செஞ்சோம், நான் தப்பு செஞ்சோம்.
എന്താ എന്താ അവിടെ ഇരിക്കുന്നത്?
வேற நான் எங்கடி போய் முட்டிக்கிறது? இங்கதான் முட்டிக்கணும். ஏண்டி, உங்க நாட்டுல இந்த தோசை நீங்கிறதுக்கு வேற எந்த பரிகாரம் இல்லையா?
എന്റെ അടുത്തുണ്ട്, പറയട്ടെ?
உன்னிடத்தில் உண்டோ?
ആ പറയാം.
பறையடி.
എന്റെ കയ്യിനെ പിടിച്ച് ആ റൂമിൽ കൊണ്ടുപോയി കതവിനെ താഴിട്ട് കട്ടിന്മേ തള്ളണം.
ஓ ஓ ஓ ஓ, நான் மேல போகணும். என்னடி உனக்கு கெட்டணும்?
അമ്മൂട്ടി തന്നെയുണ്ട്.
அம்முக்குட்டி தான் வாழை வெட்டி, நம்மளும் வாழை வெட்டி இருக்கிறது. ஏய் சொன்ன கேளு.
டேய் நில்லுங்கடா.
ஏய் ஏய்
டேய், எனக்கு இது வேணும், எனக்கு இது வேணும், எனக்கு இது வேணும், எனக்கு வேணும்.
பால் இருக்கும், பழம் இருக்கும், பசி இருக்காது.
അതെ അതെ.
என்னது என்ன மாதிரி கருப்பா இருக்கு? எனக்கு பிடிக்கவே பிடிக்காது.
கருப்புனா எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
அப்படியா? அத நீ சாப்பிடு.
ஆப்பிள் இந்தாங்க.
இது ஒன்ன மாதிரி ரொம்ப சிகப்பா இருக்கு, எனக்கு ரொம்ப பிடிக்கும். பொண்டாட்டிகளை சாப்பிடறதுக்கு நான் கொடுத்து வச்சிருக்கணும். ஆஹா, நீ கடிச்ச உடனே என்ன திட்டிக்குது?
மெதுவா சாப்பிடுங்க. முதலாளி எழுந்துருவாரு.
அது மோடி மேஸ்த மாதிரியே படுத்து கிடக்கு, நீ பயப்படாத.
ஐயோ, ஐயோ, தேன் கொடுத்தாலே என்ன திண்ணையில கூட நிம்மதியா படுக்க விட மாட்டேங்கிறானே. ஐயோ, அங்க அப்படி இங்க இப்படியா? யாரா அவன் சங்கூதுறவன்? யாரா சங்கூதுறது? யார் சங்கூதுறது? யார் சங்கூதுறது? யாரா சங்கூதுறவன்? என்ன யாரையுமே காணோம். ஒருவேளை மனப்பிராந்தியோ? தொட போனதுக்கே சங்கூதுறானுங்களே, இனி தொட்டிருந்தா அம்மா இன்னும் கொஞ்ச நாளைக்கு திண்ணையே நிரந்தரம் தான். நிலா வேணா காயட்டும்.
வாங்க வாங்க, முகத்தை பார்க்கலாம், சீக்கிரம் வாங்க. கடைசியா ஒரு முகத்தை பாத்துங்க.
யோ, பணத்து முகம் அங்க இருக்கியா?
அதுக்கும் உனக்கு வித்தியாசம் தெரியலையா?
போயா, வாங்க வாங்க.
வாடா, முகமா கூப்பிடுறாங்க.
அண்ணே, என் முகத்தை பாத்துக்கங்கண்ணே.
உன் முகம் இத்து போன முகம், அதை எத்தனை தடவை பாக்குறது?
சுடுகாட்டுக்கு வந்தா ரொம்ப நேரம் இருக்க கூடாதுண்ணே. நீங்க குளிக்கணும், நான் குளிக்கணும், அதுக்கு திரும்பி பார்க்கா போகணும். வாங்க.
டேய், செத்து போனவன் எனக்கு ரொம்ப வேண்டியவன், ஒரு தடவை பார்த்து வரேன்டா.
வேணாம் அண்ணே, சொன்னா கேளுங்கண்ணே.
என்னடா தொல்லை குடுக்குற?
புதைச்சா 500, எரிச்சா 700, அதுக்கு மேல சமாதி கட்டினா 2000. கொஞ்சம் கூட புரியாத ஆளா இருக்கிய, போயா. அடடே சிவங்கால, எப்ப வந்தீங்க?
டேய், இந்த குரல் நான் எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்கு.
எங்கிட்டதான்.
புதைச்சா எவ்வளவு?
500.
எரிச்சா உன்னை வச்சு எரிச்சா ஏண்டா நீ ஜோசிராடா?
700. அதே 700. நீங்களா?
நாங்களே தான். ஏண்டா பண்ணாட பாவாட பயமவன நல்லா வாடுற குடும்பத்துக்குள்ள பூந்து பொண்டாட்டிக்கு மூலம் புருஷனுக்கு சூலம்னு என்னையும் என் பொண்டாட்டி 6 மாசமா சேர விடாம பிரிச்சு வச்சுட்டியாடா.
ஐயோ, நான் இல்லையே, எல்லாத்தையும் சொல்லி கொடுத்ததே இவன் தாங்க.
இவன்
ஐயோ,
டேய், உன்னை நான் எங்க போனாலும்
ஐயோ, விட்டுடுங்க, நான் இல்லையே, என்ன விட்டுடுங்க.
உடுப்பு பையா.
ஐயா, நான் இல்லையா?
டேய், டேய்,
ஐயோ,
இவனை பிடிக்கிறதா அவனை பிடிக்கிறதானே தெரியல. டேய் சிவங்கால, இன்னைக்கு உன்னை வெட்டாம விட மாட்டேன்டா. டேய் டேய், எங்க அந்த தேங்காய் மடை இன்னைக்கு சீவி புடா சீவி. அடே,
എന്താ എന്താ ഇവിടെ സത്തം?
எங்கடி அந்த சிவங்கால பையன்?
വന്നു ബൊമ്മുക്കുട്ടിയെ കൂട്ടിക്കൊണ്ട് ഓടിപ്പോയി.
ஓடி போய் ஓடியே போயிட்டானே.
എന്താ വിഷയം?
எந்த விஷயமா? அடியே, அவன் என்ன செஞ்சிருக்கான் தெரியுமா? சுடுகாட்டு இருந்து எவனோ ஒருத்தனை கூட்டிட்டு வந்து நம்ம கிட்ட ஜோசியர்னு சொல்லி நம்ம ரெண்டு பேருக்கு தோஷம்னு இவ்வளவு நாளா பிரிச்சு வச்சுதான் வந்தாண்டி.
அல்ல
அல்ல இல்லடி, நல்லாவே பிரிச்சு வச்சுட்டான்.
அப்போ എനിക്ക് മൂലമില്ല, നിങ്ങൾക്ക് ദോഷമില്ല, നമ്മൾ രണ്ടുപേരും
இல்ல இல்ல, இப்பவே. என்னோட ராசி நல்ல ராசி, இத ஊர் முழுக்க பேசி உள்ள கொண்டு வீசி நம்ம நல்லா.